ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அரண்நாமமாயிரத்தில் ஆனானப்பட்ட இந்திரனுக்கும் கஷ்டம் அப்படின்னா இவரைத்தான் வழிபட்டு இவரோட அருளால் தான் அவர் நன்மையை அடைய முடியும் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்த 749வது திருநாமம் ஓம் ஆஷாடாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா எல்லாவற்றையும் பொறுத்து கொள்ளும் சக்தி உள்ளவர் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா பொறுமையே வடிவானவர் அப்படின்னு அர்த்தம். எல்லாத்தையும் பொறுத்துக்கிறார் அப்படின்னு. இதுக்கு ஒன்றும் நமக்கு தனியாக சொல்லவே வேண்டாம். நாம் இத்தனை பண்ணுறோம், என்னெல்லாமோ பண்ணுறோம், தகாத காரியங்கள்லாம் பண்ணுறோம், அப்போவும் நமக்கு வேளா வேளைக்கு சாப்பாடு கிடச்சின்னு இருக்கு, நமக்கு வேணுங்கிறதெல்லாம் கிடச்சின்னு இருக்கு, இவர் அருள் பண்ணின்னு இருக்கார் அப்படின்னா அத்தனையும் பொறுமையாக அவர் பொறுத்துக்கிறதுனால தானே நமக்கு இப்படி அருள் பண்ணுறார். பிரணதார்த்திகரன், தீனசரண்யன் அப்படின்லாம் சொல்லியிருக்கே. அதனால் இவர் எல்லாத்தையும் பொறுத்து கொள்கிறவர் அப்படின்னு. இவர் பொறுத்துக்கிறது மட்டும் இல்லை, அதில் இன்னொரு விசேஷமான பொருள் என்ன அப்படின்னா இவர் எல்லாத்தையும் பொறுத்துக்கிற சக்தி இருக்குது, எல்லாம் பொறுமை இருக்குது, எல்லாம் பண்ணட்டும். ஆனால் அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா அடியார்களுக்கும் தன்னை வழிபடுற அடியார்களுக்கும் எல்லாத்தையும் பொறுத்து கொள்ளக்கூடிய இந்த சகிப்புத்தன்மையை கொடுக்கக்கூடியவர். அதுதான் அங்கே முக்கியம். அவர்கிட்ட சகிப்புத்தன்மை இருக்குது, பொறுமை இருக்குது, எல்லாம் இருக்கட்டும், நமக்கு என்ன லாபம்? ஆனால் அவரை வழிபட்டோம் அப்படின்னா, அவர்கிட்ட பக்தி பண்ணினா, நமசிவாய நமசிவாய அவரோட திருநாமத்தை சொன்னோம் அப்படின்னா நமக்கும் அந்த பொறுமையையும் சகிப்புத்தன்மையும் அவர் வாரி வழங்குறார், கொடுக்கிறார். அதுதானே வேணும். அவர்கிட்ட இருக்கிறதுனால நமக்கு அது கிடைக்கும் அப்படின்னா அப்போ தானே நம்ம அவர்கிட்ட போகிறோம். அப்படி கொடுக்கக்கூடியவர். அதே 750வது திருநாமத்தில் என்ன சொல்கிறது? ஓம் சுஷாடாய நமஹா அப்படின்னு சொல்லித்து, இதுக்கு முதல் நாமத்தில் ஆஷாடாய நமஹான்னு சொல்லித்து, இப்போ சுஷாடாய நமஹா அப்படின்னு சொன்னால் இதுக்கும் என்ன பொருள் அப்படின்னா அனைத்தையும் எளிதில் பொறுத்து கொள்பவர் அப்படின்னு அர்த்தம்.
அதில் எல்லாத்தையும் பொறுத்து கொள்றவர்னு சொல்லித்து அதுவே போராதோ, உடனே அடுத்த நாமத்திலே என்ன பண்ணுறது, இன்னும் வலியுறுத்தி எல்லாத்தையும் ரொம்ப எளிதில் பொறிச்சு கொள்ளக்கூடியவர் அப்படின்னு, அதாவது எல்லாத்தையும் ரொம்ப லைட்டாக எடுத்துக்கக்கூடியவர். அதுக்கு பேர் என்னன்னு யதார்த்தம் அப்படின்னு. யதார்த்தத்தை உணர்ந்தவர். அவர் உணர்ந்தது மட்டும் இல்லை, நமக்கும் உணர்த்துபவர். அவர் பொறுமையாக இருக்கிறது இல்லை, அந்த பொறுமையை சகிப்புத்தன்மையை நமக்கும் கொடுப்பவர். அவர் யதார்த்தத்தை உணர்ந்துண்டு அதுபடி எந்த பாதிப்பும் இல்லாத மனக்கலக்கம் இல்லாத அவர் சாந்தமயமாக இருப்பார். அதே மாதிரி நமக்கும் இருக்கிறாப்புல உணர்த்துறவர். அப்படிங்கிறதுனால்தான் ஓம் ஆஷாடாய நமஹா சுஷாடாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த யதார்த்தத்தை உணர்ந்துக்கிறதுல தான் வாழ்க்கையோட அந்த வெற்றிக்கான ரகசிய தத்துவமே இருக்குது. நமக்கு அந்த யதார்த்தத்தை தான் நம்மளால் ஜெரிச்சுக்க முடியல. யதார்த்தம் யதார்த்தம் அப்படின்னா என்ன எப்படி நடக்கிறதோ எல்லாம் ஒரு விதிப்படி தான் நடந்துட்டுருக்கு. புண்ணியா புண்ணிய பலப்பிரதாய நமகனா நமக்கு நடக்கிறது எல்லாமே நம்மளோட கர்மவினை பயன்படி தான் நமக்கு வருது. புண்ணியம் அப்புண்ணியம், அதாவது பாபம், இது ரெண்டுத்துக்கும் உண்டானதான் நமக்கு திருப்பி வருது. ஆனால் நம்மளால் அதை பொறுத்துக்க முடியல. அவளுக்கு அவள் நன்னா தானே இருக்கா, அவளுக்கு இது மாதிரி கஷ்டம் இல்லையே, எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் வந்துடுத்தே அப்படின்லாம் நம்ம சொல்கிறதே அடுத்தவாளோட நாம் என்ன பண்ணுறோம், ஒப்பிட்டு பார்த்துக்கிறோம். அப்படின்னா இதுதான் இங்கே பிரச்சனைக்கு காரணம். எப்படி ஒப்பிட்டு பார்க்கலாம்? அவர்கள் ஏதோ அந்த புண்ணியம் பண்ணியிருக்கா, அந்த சௌக்கியத்தை அனுபவிக்கிறா, நாம் ஏதோ இது மாதிரி ஒரு தப்பு பண்ணியிருக்கோம், அதுக்குண்டான தண்டனை கிடைக்கிறது அப்படின்னா அதை ஒத்துக்கணும், ஏற்றுக்கணும், அவ்வளோதான். எதுவாக இருந்தாலும் விதிப்படி நடக்கிறது, இப்படி தான் நம்ம கர்ம வினைப்படி நடக்கிறது, நம்ம செஞ்ச நல்லது கெட்டதுக்கு ஏற்றாப்புல நமக்கு பலன் தருது அப்படிங்கிறது தான் அது யதார்த்தம். அதை நாம் உணர்ந்து அதை நாம் எடுத்துக்கணும், ஜெரிச்சுக்கணும், அவ்வளோதான். அதுதான் நம்மளால் முடியல. அது வரணும் அப்படின்னா இப்படி இந்த சிவபெருமானை வழிபட்டால் அவர் அருள் இருந்தால்தான் வரும் அப்படின்னு தெரியறது. சரி, நமக்கு தான் இப்படி ஒத்துக்க முடியல அப்படின்னா இப்படி ஒத்துக்க முடியாதவாளுக்கு எப்படி அருள் பண்ணி அவர்களையும் இவர் சமாதானப்படுத்தி ஒத்துக்க வச்சிருக்கார் அப்படிங்கிறதுக்கு ஒரு வரலாறு. நந்தி சோழன் அப்படிங்கிற மகாராஜா, நந்தி சோழன்கிற மகாராஜா, இவர் சோழ தேசத்தை ஆண்டுன்னு இருக்கிறதே கிரிசாரன் அப்படிங்கிற ஒரு ராட்சசன். அவன் என்ன பண்ணா பார்க்குறான், இந்த சோழ தேசம் என்ன இப்படி ஒரு செழிப்போடு இருக்குது, இப்படி திரும்பின இடம்லாம் சிவாலயமாக இருக்குது, ஆலயங்களாக இருக்குது, பக்தி ஸ்ரத்தையோடு எல்லாருமே இருக்கா, ஆச்சார அனுஷ்டானத்தோடு இருக்கா. காவிரியானா அந்த அப்படி பொன்னி நதி பாயறது, உணவுக்கா அப்படி ஒரு நிரம்பி இருக்குது, ஒரு பஞ்சம் இல்லாத இருக்குது, இப்படி இல்லாமல் இருக்குது. அதை இந்த எதனால் இந்த நந்தி சோழங்கிற ராஜாவோட ஆட்சியினால் ஒரு நல்லாட்சி நடக்கிறது, எல்லாம் நன்மையே தானே இருக்கும். இப்படி எல்லா ஜனங்களும் சந்தோஷமாக இருக்காளே அப்படின்லாம் பார்த்துட்டு இந்த கிரிசாரங்கிற ராட்சசன் பார்த்தான். இது அவளுக்கு பொறாமை தான் இருக்கும். இந்த அசுரர்களுக்கெல்லாம் எங்கே என்ன நல்லது நடந்தாலும் எது நன்னா யார் நன்னா இருந்தாலும் பார்த்தா உடனே அவர்களுக்கு துக்கம்தான், கஷ்டம்தான். இது எப்படி கெடுக்கிறது, அப்படி தான் அவர்களோட குணமே அப்படி தான். அப்படி இருக்கிறதே பார்க்குறான், இந்த நாட்டில் ஏதானும் பண்ணணும், இந்த நந்தி சோழ ராஜாவோட நாட்டில் ஏதானும் பண்ணணும், கெடுதல் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறதே அந்த ஊரில் ஒரு நல்ல படித்த வேத வித்து அந்தணர், ரொம்ப பெரிய வித்வான், அவருக்கு ஒரு பொண்ணு. இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு இவர் ஏற்பாடு பண்ணி மணவரைக்கு அந்த மாப்பிள்ளையோட பொண்ணோட அங்கே வந்திருக்கா. அப்படி வந்திருக்கிறதே என்ன பண்ணான், இந்த கிரிசாரங்கிற ராட்சசன் அங்கே வந்தான். வந்துட்டு அந்த அந்தணர்கிட்ட கேட்குறான், உன் பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கா, அதனால் அவளை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுன்னு கேட்டான். இவர் பார்த்தார், என்ன யாரோ ஒரு மாப்பிள்ளைக்கு நிச்சயம் பண்ணி, அதாவது எப்படி எங்கே நம்மளும் மனுஷ ஜாதி, இவரோ ராட்சசன், எப்படி கொடுக்கறது? அதனால் நல்ல வரனாக பார்த்து இவர் குலத்துக்கு ஏற்றாப்புல வரும் மாப்பிள்ளையை பார்த்து பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணுக்கு சந்தோஷத்தை கொடுக்கலாம் அப்படின்னா அப்போன்னு பார்த்து இடைஞ்சலாக இந்த ராட்சசன் வந்து கேட்குறான். இந்த ராட்சசர்கள்லாம் பிடிச்சபடி அப்படின்னு தாங்க நினச்சது நடக்கிற வரைக்கும் அவ என்னென்னலாம் யுக்திகள் உண்டோ அத்தனையும் பண்ணுவாள். அது எந்த அளவுக்கு வேணால் போவாவா. அப்போது தர்மம் அதர்மம் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே தெரியாது. தான் நினச்சது நடக்கணும், இது ஒன்று தான், இதுதான் அசுரகுணம், ராட்சச குணம். ஆனாலே இவருக்கு பயமாகவும் இருக்குது. இவர் சாதாரண ஒரு மனுஷர், அந்தனராக இவனானா வந்து இப்படி மிரட்டுறா கேட்குறான், அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. உடனே எனக்கு தெரியாது, பொண்ணை தான் கேட்கணும் அப்படின்னார். என்னெல்லாமோ சொல்லி பார்த்தா நான் கொடுக்க மாட்டேன்னு அவனை மட்டும் மறுத்து பார்த்தார். இவன் மிரட்டி பார்த்தான். உடனே பொண்ணை கேட்கணும் அப்படின்னா உடனே அந்த பொண்ணுகிட்ட கல்யாணம் பொண்ணுகிட்ட போனான். வந்து நீ என்னை கல்யாணம் பண்ணிட்டீன்னா நீ பெரிய மகாராணி மாதிரி இருக்கலாம், ஈரேழு 14 லோகத்தையும் உனக்கு எல்லாம் கொடுப்பேன் அப்படி இப்படின்னு அந்த பொண்ணுக்கு இதுனா அந்த பொண்ணு பார்த்தா, இந்த நமக்கு எதையோ எங்கேயோ ராட்சசனை கல்யாணம் பண்ணிட்டு நம்மளாலாம் இருக்க முடியாது, அதனால் எனக்கு வேண்டாம், நான் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு. இப்படி அப்பாவும் மறுக்கிறார், பொண்ணு மறுத்தா இவனோட அந்த காம வேகம். அதனால் இவனுக்கு என்ன பண்ணுது கண்மண் தெரில. எப்படியானும் எப்போ நீ என்ன அடையலையோ நீ இது மாதிரி இன்னொரு நல்ல வரனை அடைஞ்சு நீ நன்னா இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால ஒரு சபதத்தோடு என்ன பண்ணினான், தன்னோட மாயசக்தியினால் மணவரையில் இருந்த மாப்பிள்ளையை கடத்தின்னு போயிட்டான்.
இந்த பையன் இருந்தால் தானே நீ அவனே கல்யாணம் பண்ணிக்கேங்கிற, இப்போ பையனே இல்லாத பண்ணிவிடுறேன் அப்படின்னு அவனை கடத்தின்னு போயிட்டா. இப்படி ஆச்சா கல்யாண மேடையில் வந்து ஆச்சு, இப்போ கல்யாணம் முடிய போகிறது அப்படின்னா அந்த சமயத்தில் இந்த ராட்சசன் வந்து இப்படி ஒரு கூத்தடிச்சிட்டார். அந்த மாப்பிள்ளையோட இவனும் மறைஞ்சு போயிட்டான். இதை பார்த்தார் இந்த அந்தணர். உடனே என்ன பண்ணார், நந்தி சோழனான ராஜாட்ட போகிற, இது எல்லாமே ராஜாட்டத்தானே போய் நீ கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். உடனே சொன்ன, இது மாதிரி கூத்து ஆயிடுத்து, நீ ஆட்சி பண்ணுற நாட்டில் இப்படி இருக்கலாமா? இப்படி நடந்ததுன்னா அதுக்கப்புறம் நாளைக்கு எல்லாரும் எப்படி வந்து கல்யாணம்லாம் பண்ண முடியும்? நீ தான் இதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், நீ தான் இதை ஏதானும் பண்ணி என்னோட இந்த பையனை மீட்டு கொடுத்து இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆறாப்பில் பண்ணணும், அந்த பொண்ணு வாழறாப்பில் பண்ணணும்னு அவர் வந்து அழுதுண்டே அவர் கம்ப்ளைண்ட் பண்ணுறார். இப்படி இவர் பண்ணிகிட்டே இருக்கிறதையே என்ன பண்ணார், இன்னொரு ஆள் வர, ஒரு மாடு மேய்க்கிறவர் இடையர். அவர் வந்து ராஜாட்ட சொல்கிறார், ராஜா ராஜா இப்படி நாட்டில் ஒரு அக்கிரமம் நடக்கிறது, நான் உயிருக்கு மாதிரி நேசித்து வளர்த்துருந்த 5 என்னோட கபில பசு, அது காட்டில் மேயறதுக்காக நான் அழைச்சின்னு போய் விட்டுருந்தேன். அப்படி இருக்கிறதே காட்டில் மேயறதே ஒரு அரக்கன் வந்து அதை அப்படியே கவர்ந்துன்னு போயிட்டான், 5 பசுவையும் கவர்ந்துன்னு போயாச்சு அப்படின்னு இந்த இடையர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறார். நீ ஆட்சி பண்ணுற நாட்டில் இப்படி நடக்கிறதே, நீ தான் இதுக்கு பொறுப்பு, நீ தான் காவல் பண்ணணும், என்னோடய மாட்டை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு இந்த இடையர் இப்படி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறார். இப்போ அந்த அந்தனர் வந்து பொண்ணு கல்யாணம் நின்று போயிடுத்தே மாப்பிள்ளை காணுமேனு கம்ப்ளைண்ட் பண்ணால், அடுத்தது உடனேயே ஒரு இடையர் வந்து தன்னோட மாட்டை காணும் அப்படின்னு அவர் கம்ப்ளைண்ட் பண்ணுறார். இப்படி நினச்சிட்டே இருக்கிறது. அடுத்தது என்னென்னா, ஒரு கிழவி வந்தா. அந்த கிழவி வந்து சொல்கிறா, நான் வீட்டில் இருந்தோம், அப்படி இருக்கிறதே என்னோட பேரப்புள்ள, அப்போது யாரோ சில ராட்சசர்கள் வந்தா வீட்டுக்குள்ளே வந்து அவள் சங்கநாதம் மாதிரி ஒரேடியாக கத்தினா. அவள் போட்ட கூச்சல்ல என்ன ஆயிடுத்து, இந்த என்னோட பேரனுக்கு மூர்ச்சையாகி விழுந்துட்டான். இன்னும் மூச்சு தெளிய மாட்டேங்கிறது, அது உயிர் இருக்கா இல்லையான்னு தெரியல. இப்படி நடக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த அசுரால் ராட்சசால காணும். இப்படிலாம் ஒரு பாதுகாப்பு இல்லாத இருக்குது எங்களுக்கு, நீ தானே ஆட்சி பண்ணிருக்க, நீ தான் பார்த்து இதுக்கு தானே வழி பண்ணும் அப்படின்னா. இப்போது நந்திசோழ ராஜாவுக்கு ரொம்பவே மனசு வருத்தமாக போயிடுது. இது என்ன, நம்ம இருக்கிற நாட்டில், நம்ம ஆள்ற நாட்டில் இப்படியெல்லாம் ஜனங்களுக்கு கஷ்டம் வருது, இந்த ராட்சசர்களாக இப்படி பண்ணுறாளே அப்படின்ட்டு இவர் பார்த்தார். கவலைப்படாதீங்கோ, நான் இதுக்கு உண்டானதை எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் போய் இதுக்கு ஏதான தவம் பண்ணி தவ வலிமையினால் தான் அவர்களை ஜெயிக்க முடியும் அப்படின்ட்டு என்ன பண்ண, தன்னோட அரசாட்சி பொறுப்பை மந்திரி பிரதானிகள்கிட்டெல்லாம் கொடுத்துட்டு இவ காட்டை நோக்கி தவம் பண்ண போயிட்டார். பண்ணினா 32 வருஷம் தவம் பண்ணுறார். கடுமையான தவம். யாரை குறித்து அப்படின்னு மூச்சு அடக்கி பண்ணால் சிவபெருமான் வரல.
அடுத்தது பார்த்தார். உடனே அடுத்த 2 வருஷம் 34 வருஷம் தபஸ் பண்ணினா இவர் வரவே இல்லை, சிவன் வரல. இவர் என்ன நினச்சிருக்கார், இந்த ஆள் மோட்சையாக போயிட்டான், இருந்து விழுந்துட்டான், அதனால் இனிமேல் நம்ம போய் சஞ்சீவி வித்தியை கற்றுன்னு வருது சிவபெருமான்கிட்ட தவம் பண்ணி, இப்படி ஏதான் இனிமேல் நாட்டில் இருக்கான்னு ஏதாவது நடந்துன்னா உடனே நம்ம அதனால எல்லாரையும் எழுப்பி எல்லாரையும் சந்தோஷமாக இருக்கிறாப்புல பண்ணோம்னு. ஆனால் சிவபெருமான் வரலையா, 34 வருஷம் தவம் பண்ணி அதனால் மனசு வெறுத்து போயிடுத்து. இவர் சிவபெருமான் நமக்கு மனசே இறங்க மாட்டேங்கிறாரு அப்படின்ட்டு என்ன பண்ணால், இதுக்கு மேலே நம்ம ராஜாவாக இருந்து உயிரோடு இருந்து பிரயோஜனம் இல்லை அப்படின்ட்டு தீ குளிக்கிறது அப்படின்னு நெருப்பை மட்டி தீயில குதிக்க பொறுத்து சிவபெருமான் காட்சி கொடுத்தார். காட்சி கொடுத்து உடனே சொல்கிறார், வந்து நீ நல்லவன் தான், உன்னோட நாட்டில் இருக்கிற கெடுதல் நடக்காத இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது பண்ணணுங்கிறதுக்காக நீ தவம் பண்ணுற. ஆனால் அதில் சஞ்சீவி வித்தையை கற்றுக்கணும்னு நீ ஆசைப்படுறது சரியில்லை. இந்த கலிகாலத்தில் அந்த சஞ்சீவி வித்தையை எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிறது, ஒரு மனுஷனுக்கு தெரிஞ்சுக்கிறது, மற்றவா தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா அப்புறம் உலகத்தில் சாவே இருக்காது. அவ உடனே வீட்டில் நடக்கிறதே அதை எழுப்பிடுவா. அதனால் அது ரொம்ப தகாத காரியம், நியாயம் இல்லை. அதனால் நீ அதை குறித்து தவம் பண்ணினத்தினால தான் நான் வரல. ஆனால் இப்போ உன்னோட தவத்தையும் கடுமையான தவம் பண்ணியிருக்க, உனக்கு நான் இதான் பண்ணி தான் ஆகணும். ஒன்று கவலைப்படாத, அந்த பையனை நான் எழுப்பிடுறேன், இன்னும் என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் நான் அவளுக்கு அந்த மாப்பிள்ளையை திரும்பி வராப்பில் பண்ணிடுறேன், அந்த பசுக்கள்லாம் திரும்பி வராப்பில் பண்ணிடுறேன். ஆனால் ஒன்றும் இன்னுமே இதை மாதிரி நீ பண்ணணும்னு எதிர்க்காத, இதெல்லாம் இப்படி நடக்கிறது கலிகாலத்தில், அதை நீ சமாளிச்சுக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு நான் நீ கேட்டதுக்காக உனக்கு க்ஷணகாலம் இந்த சஞ்சீவ வித்தியை உனக்கு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அவர் உபதேசம் பண்ணி ராஜாவுக்கு ஆறுதல் கூறி அந்த சகிப்புத்தன்மை இதை இந்த யதார்த்தத்தை உணர்த்தி அவர் நல்லபடியாக இருக்க முடியாமல் பண்ணி மற்றவாளுக்கு எல்லாம் கிடச்சிருத்தோ அவெல்லாம் சந்தோஷமாக இருந்தா அப்படின்னு தெரியுது. இதுதான் யதார்த்தம். அந்த யதார்த்தத்தை நடக்கிறத நாம் அதுக்கு ஏத்தாப்பில் மனசை சரிப்படுத்திண்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்காத இருக்கிறதுக்கு என்னவோ அந்த பண்ணிக்கணும். அந்த அருள் நமக்கு சிவபெருமான் பண்ணட்டும்னு வேண்டி இவரோட பெருமைகளை இன்னும் என்னங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.